Welcome to 5 Minute Videos. சில மோசமான குற்றங்களை செய்த நபர்கள் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணா போக வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி 2007ல japan ல ஒரு பெண் கொலை செய்யப்படுறாங்க. அந்த கொலையை செஞ்ச குற்றவாளி போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக திரைப்படத்துல நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான். அப்படி என்ன நடந்தது, கடைசியில அந்த குற்றவாளியை பிடிச்சாங்களா இல்லையான்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இங்கிலீஷ் உலகம் பூராவும் பயன்படுத்தப்படுற ஒரு காமன் லாங்குவேஜ். தற்போதைய நிலையில உலகளவில் ரொம்ப வேகமா வளர்ந்து வரக்கூடிய ஒரு மொழினா அது இங்கிலீஷ் தான். அதுவும் குறிப்பா ஏசியன் கண்ட்ரீஸ்ல இந்த லாங்குவேஜை கத்துக்க ஒரு பெரிய டிமாண்ட் ரொம்ப காலமாவே இருக்கு. அதுவும் China, Japan, South Korea, Thailand மாதிரியான நாடுகள்ல எல்லாம் இங்கிலீஷ் டிகிரியை வச்சிருக்க இங்கிலீஷ் டீச் பண்ணக்கூடிய நபர்களுக்கான டிமாண்ட்ன்றது ரொம்ப பெரிய அளவுலயே இருக்கு. இங்கிலீஷ் லிட்ரேச்சரை படிச்சுட்டு அங்க வேலைக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி சேலரியும் ரொம்ப நல்லாவே அங்க கிடைக்குது. இதுல தனியா அவங்க பிரைவேட் டியூட்டோரிங் மூலமாவும் ஏர்ன் பண்ண முடியும். இப்படி ஆங்கிலம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த நாடுகள்ல ஒரு டிமாண்ட் இப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. இதனாலேயே இங்கிலாந்து, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இருந்து நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ், அதுலயும் டிகிரி ஹோல்டர்ஸ் அங்க நிறைய பேர் இங்கிலீஷ் டீச்சர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது கிடையாது, ரொம்ப காலமாவே இது அங்க பிராக்டிஸ்ல நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இங்கிலீஷ் டீச் பண்ண போன நிறைய பேர் அங்கேயே செட்டில் ஆகி கூட இருக்காங்க. அப்படி 2006 டைம்ல japan உக்கு இங்கிலீஷ் டீச் பண்ண போன 21 வயசு பொண்ணு தான் லின்சே ஹாக்கர். japan ஓட தலைநகரமான டோக்கியோல இவங்க இங்கிலீஷ் டீச்சரா இருந்திருக்காங்க. டோக்கியோல இவங்க தனியா தங்காம அவங்கள மாதிரியே இங்கிலீஷ் சொல்லித்தர அப்ராட்ல இருந்து japan உக்கு வந்திருந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட சேர்ந்து தான் அவங்க தங்கியும் இருக்காங்க. இவங்க ஒரு ஸ்கூல்ல இங்கிலீஷ் டீச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல. அதே மாதிரி ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன்லயும் இங்கிலீஷ் டீச்சரா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் இருந்த மாதிரி தெரியல. Life was going well. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுறது, கூட தங்கி இருக்கவங்களோட வீக்கெண்ட்ஸ்ல அவுட்டிங் போறதுன்னு ஒரு நார்மலான லைஃபை வாழ்ந்து வந்திருக்காங்க லின்சே. அப்போ ஒரு நாள் எதர்ச்சியா அவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்ட அந்த நபரை சந்திச்சாங்க லின்சே. இது நடந்தது மார்ச் 2007. லின்சே ஹாக்கர் அவங்களோட டெய்லி ரொட்டீன் படி ஸ்கூல்லையும் டியூஷன் சென்டர்லையும் அன்னைக்கோட வேலையை முடிச்சுட்டு திரும்பி அவங்களோட வீட்டுக்கு போறதுக்காக ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
அப்போ ஒரு நபர் லின்சே கிட்ட வாண்டடா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நபர் தன்னோட பேரு டட்சியா இச்சிஹாசின்னும், நீங்க தான் எனக்கு இங்கிலீஷ் டீச் பண்றீங்க ஞாபகம் இருக்கான்னு கேட்டிருக்காரு. ஆனா லின்ஸுக்கு அந்த நபரை யாருன்னு தெரியல. Because அவங்க கிட்ட இங்கிலீஷ் கிளாஸ்க்காக வர்ற எல்லாரையுமே மோர் ஆர்லெஸ் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. ரொம்ப பர்சனலா அவங்க கூட லின்சேவுக்கு எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லைனாலும் அவங்களோட பெயரையாவது தெரிஞ்சு வச்சிருந்தாங்க லின்சே. அதை வச்சு பார்க்கும்போது டட்சுயான்ற நபரை அவங்க கேள்விப்பட்ட மாதிரியே தெரியல. இதனால நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே சாரின்னு சொல்லிட்டு அவங்க நகர்ந்து போயிருக்காங்க. ஆனா அந்த நபர் விடுற மாதிரி இல்ல. மறுபடியும் லின்சே கிட்ட போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு கேட்டிருக்கான் டட்சுயா. அவங்களும் அவங்களோட பையில வச்சிருந்த வாட்டர் can எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை குடிச்சதுக்கு அப்புறம் I am sorry, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட இங்கிலீஷ் கத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க பார்க்கறதுக்கு ஒரு சாயல்ல உங்களை மாதிரியே இருப்பாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசினேன்னு சொல்லியிருக்கான் டட்சுயா. இதை கேட்டதும் லின்சே it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே டட்சுயா என்ன கேட்டிருக்கான்னா, நான் அப்ராடுக்கு படிக்க போலான் இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ நல்லா தெரியாது, ஸோ நீங்க எனக்கு ட்விட்டர் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கான் டட்சுயா. டட்சுயா இப்படி கேட்டதும் லின்சே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள ரெண்டு விதமான தாட்ஸ் ஓடி இருக்கு. ஒரு தாட் படி அவங்க japan உக்கு போனதே இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க தான், ஸோ அதுக்காக ஒருத்தர் ஹெல்ப் கேட்கும்போது அதை பண்ணலாமேன்னு ஒரு தாட் தோணி இருக்கு. இன்னொரு பக்கம் டட்சுயா அப்ரோச் பண்ண விதமும் அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு டீசென்ட் அப்ரோச் இல்லாம இப்படி பார்த்த இடத்துல கேட்கறானேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இன்னொரு தாட் ஏற்பட்டிருக்கு. பட் ஸ்டில் டட்சுயோட ரெக்வஸ்ட்டுக்கு அவங்க ஓகே சொல்லி நான் உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரணும் சொல்லியிருக்காங்க லின்சே. இதை கேட்டதும் ஒரு மாதிரி சந்தோஷப்பட்ட டட்சுயா எடுத்த உடனே என்னோட வீட்டுக்கு வந்து நீங்க சொல்லித்தர முடியுமான்னு தான் கேட்டிருக்கான். ஆனா இதை கேட்ட உடனே லின்சேவுக்கு ஏனோ அது சரியா படல. லின்சே அதுக்கு ஓகே சொல்லாம நீங்க நான் தங்கி இருக்க இடத்துக்கு வந்து கத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓகே சொன்ன டட்சுயா அவங்க கூடயே அன்னைக்கு டிராவல் பண்ணி அவங்க இருந்த இடத்துக்கு போயிருக்கான். டட்சுயாவை அவங்க இருந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. எதுக்குன்னா japan என்னதான் ஒரு சேஃபான கண்ட்ரியா இருந்தாலும் அங்கேயுமே சில கிரீப்பியான பர்சன்ஸ் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க கேட்டு ஏதாவது செய்யாம போனா தொடர்ச்சியா அவங்கள அபியூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா தனக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவனை காட்டுறதுக்காகவும் டட்சுயாவை தன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க லின்சே. அவங்க ரெண்டு பேரும் போகும்போது அவங்க எதிர்பார்த்த மாதிரி அங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட டட்சுயாவை இன்ட்ரோடியூஸும் பண்ணியிருக்காங்க லின்சே. இன்ட்ரோடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா டட்சுயாவுக்கு சில பேசிக் லெசன்ஸை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க லின்சே. அன்னைக்கான ட்ரைனிங் முடிஞ்சதும் டட்சுயா அங்கிருந்து கிளம்பி இருக்கான். அவன் போனதுக்கு அப்புறம் லின்சே நடந்ததையெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் டட்சுயா பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கான், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு சொல்லியிருக்காங்க லின்சே கிட்ட. ஒருவேளை அவங்க சொன்னது கேட்டு டட்சுயாவோட கான்டாக்டையே லின்சே நிறுத்தி இருந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கு அந்த கொடூரம் நடக்காம போயிருக்குமோ என்னமோ. டட்சுயா அண்ட் லின்சேவோட முதல் சந்திப்பு நடந்த சில நாட்களுக்கு அப்புறமா டட்சுயா மறுபடியும் லின்சேவை கான்டாக்ட் பண்ணியிருக்கான். அதுவும் லின்சே ஒரு காஃபி ஷாப்ல இருக்கும்போது டட்சுயா அவங்க கிட்ட போய் பேசியிருக்கான். லின்சேவை இந்த முறை தன்னோட வீட்டுக்கு வந்து பாடம் எடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கான் டட்சுயா.
இந்த டைம்ல டட்சுயா யாருன்றது அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே நல்லாவே தெரியும். ஸோ ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு லின்சே டட்சுயாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் லின்சே ஹாக்கரை உயிரோட யாருமே பார்க்கல. லின்சே ஹாக்கர் வெளியே போய் ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது. ஆனா அவங்க திரும்ப அவங்க தங்கியிருந்த இடத்துக்கு வரவே இல்லை. இதனால சந்தேகப்பட்ட லின்சேவோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்றாங்க. போலீஸும் இவங்க கிட்ட வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்போதான் டட்சுயாவை பத்தி சொல்லியிருக்காங்க லின்சேவோட ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு முக்கியமான லீட் கிடைச்சதும் டட்சுயா யாருன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே டட்சுயா யாரு, எங்க இருக்கான்ற எல்லா தகவல்களும் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. 9 போலீஸ் ஆபீசர்ஸோட அவனோட வீட்டை சுத்தி வளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எப்படியோ டட்சுயா அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணும்போது அந்த வீட்டோட பாத் டப் முழுக்க முழுக்க மணலால நிரப்பப்பட்டிருந்திருக்கு. என்னடா பாத் டப்ல சம்பந்தமே இல்லாம மணலை கொட்டி வச்சிருக்கானேன்னு அந்த மணலை கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு பார்க்கும்போதுதான் அதுக்குள்ள லின்சேவோட சடலம் இருந்திருக்கு. உடனடியா லின்சேவோட உடலை அங்கிருந்து அப்புறப்படுத்தி உடற்கூராய்வுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுல அவங்க பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதும் மேலும் பல்வேறு டார்ச்சருக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த விஷயம் வெளியே தெரிய வந்த உடனே japan முழுக்க இது ஒரு பெரிய செய்தியா மாறுது. டட்சுயா ஒரு தேடப்படும் நபரா japan அரசாங்கத்தால அறிவிக்கப்படுறான். டட்சுயாவை பத்தின தகவல்களை சொல்றவங்களுக்கு 10 மில்லியன் யென் பரிசளிக்கப்படும்னு japan அரசாங்கத்தால அறிவிக்கப்படுது. ஆனா டட்சுயா பத்தின எந்த ஒரு தகவலும் யார்கிட்ட இருந்தும் கிடைக்கல. ஏன் போலீஸுமே டட்சுயாவை ஒரு பக்கம் தீவிரமா தேடி இருக்காங்க. ஆனா எங்க தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு நடுவுல என்ன நடந்திருக்குன்னா, போலீஸ் தன்னை தேடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே தன்னோட முக அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தனக்கு தானே செல்ஃப் மியூட்டிலேஷன் பண்ணியிருக்கான். எப்படின்னா அவனோட முகத்துல பல்வேறு இடங்கள்ல காயங்களை ஏற்படுத்தியும் அவனோட உதடு கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த உதடோட கீழ்ப்பகுதியை கட் பண்ணி விட்டுக்கிட்டு அவ்வளோ சீக்கிரத்துல யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதபடி தன்னோட முகத்தை தானே செல்ஃப் மியூட்டிலேட் பண்ணிக்கிட்டான் டட்சுயா. இப்படி பண்ணது மட்டும் இல்லாம japan முழுக்க சுத்தி ப்ளூ காலர் ஒர்க்ஸ்ல மட்டுமே, அதுவும் குறிப்பா செய்யற வேலைக்கு கையில கேஷ் கொடுக்கக்கூடிய வேலைகளை மட்டுமே டட்சுயா செஞ்சுட்டு வந்திருக்கான். அப்படி அவன் செஞ்ச வேலைகள்ல பெரும்பாலானவை கன்ஸ்ட்ரக்ஷனா தான் இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அதன் மூலமா காசு சேர்த்து வச்சு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் கிட்ட தன்னோட முகத்தை பழைய மாதிரி இல்லாம ஒரு புது லுக்குக்கு மாத்தி இருக்கான் டட்சுயா. அந்த இமேஜ் தான் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. இந்த ரெண்டு இமேஜையும் கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு நபரும் ஒரே நபரா இருக்க முடியுமான்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு ஏற்படும் தான். அங்கதான் டட்சுயா ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை செஞ்சான். அண்ட் அதன் மூலமா தான் அவன் மாட்டவும் செஞ்சான். எப்படின்னா தனக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்ச சர்ஜன்ஸ் கிட்ட தன்னோட முன்னாள் போட்டோவை காட்டியிருக்கான் டட்சுயா. இதை பார்த்ததும் சந்தேகப்பட்ட ஒரு சர்ஜன் என்ன பண்ணியிருக்காருன்னா, வாண்டட் பர்சன்ஸோட லிஸ்ட்ல அந்த முகம் இருக்கான்னு தேடி இருக்காரு. அன்பார்ச்சுனேட்லி 2007ஆம் ஆண்டு போலீஸ் வெளியிட்ட ஒரு லிஸ்ட்ல அவனோட முகம் இருந்திருக்கு. இதனால உடனடியா டட்சுயாவை பத்தி போலீஸ்க்கு தகவல் கொடுத்தாங்க அந்த சர்ஜன். இந்த ஒரு முக்கியமான டிப் ஆஃப் கிடைச்சதுக்கு அப்புறமா போலீஸ் மறுபடியும் டட்சுயாவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி அந்த முறையும் எப்படியோ தப்பிச்சு போயிருக்கான் டட்சுயா. ஆனா இந்த முறை ரொம்ப நாள் அவனால தப்பிக்க முடியல.
japan ஓட ஓகினாவான்ற ஒரு பகுதியில ஃபெரியில இவன் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இவனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண சர்ஜன்ஸ் கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு எம்ப்ளாயி இவனை அடையாளம் கண்டு மறுபடியும் போலீஸ்க்கு இவனை பத்தி டிப் ஆஃப் கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து லின்சேவோட கொலை நடந்து 2 வருடங்களுக்கு அப்புறமா, அதாவது 2009ஆம் ஆண்டோட நவம்பர் 10ஆம் தேதி டட்சுயா இச்சிஹாசி போலீஸால கைது செய்யப்பட்டான். அந்த 2 வருஷத்துல வேற ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அந்த 2 வருடங்கள்ல போலீஸ் இவனை தேடிட்டு வந்தாலும் லின்சேவோட பேரண்ட்ஸ்க்கு japan போலீஸோட தேடுதல்ல ஏனோ அவ்வளோ நம்பிக்கை இல்லாம போயிருக்கு. இதனால அவங்களே நேரடியா japan உக்கு வந்து japan ல இருக்க ஒரு பிரபலமான கிரைம் சிண்டிகேட்டான யக்குசாவை சேர்ந்தவங்க கிட்ட தன்னோட மகளை கொன்னவனை கண்டுபிடிக்க சொல்லி ஹெல்ப் கூட கேட்டிருக்காரு. ஆனா அவங்களால டட்சுயாவை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. டட்சுயா கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அந்த கேஸோட கோர்ட் ஹியரிங் ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஹியரிங்கோட இறுதியில டட்சுயாவுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. என்னதான் ஒரு குற்றவாளி ரொம்பவே ஸ்மார்ட்டா இருந்து தான் செஞ்ச குற்றத்திலிருந்து தப்பிக்க பல்வேறு கிளவரான விஷயங்கள் செஞ்சாலும் அவன் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறுனால மாட்டுவதற்கான சாத்தியங்கள் ரொம்பவே இருக்கு. அப்படி ஒரு நபர் செஞ்ச சின்ன தவறுனால இது வரைக்கும் ஏகப்பட்ட கேசஸ் சால்வ் செய்யப்பட்டிருக்கு. அதே விஷயம்தான் டட்சுயாவோட கேஸ்லயும் நடந்திருக்கு. டட்சுயா மட்டும் தனக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண அந்த சர்ஜன் கிட்ட தன்னோட முன்னாள் போட்டோவை காட்டாம போயிருந்தா ஒருவேளை இந்த கேஸ் இப்போ வரைக்குமே கூட japan ல ஒரு அன்சால்வ்டு கேஸா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குதான். பட் டட்சுயா செஞ்ச அந்த ஒரு விஷயம்தான் அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.